எல்லாம் கணக்குத்தான். இது ஒரு கிரைம் கதை. கண் விழித்த எனக்கு ஒரே கும்மிருட்டாகவும் கண்களின் எதிரே பூச்சி பறப்பது போலவும் எங்கும் ஒரே குக்குரல் சத்தம் மட்டுமே கேட்டது. தலையை உயர்த்தி பார்க்க முயற்சி செய்தேன். முடியவில்லை. உயிர் போகும் வேதனைதான் இருந்தது. இப்படி படுத்திருப்பதற்கு உயிர் போயிருக்கலாம் என்ற எண்ணம் உதித்தது. கூடாது, மனதை விட்டுவிடக்கூடாது. உதவிக்கு யாராவது வருவார்கள், சிறிது சத்தமிட்டு பார்ப்போம் என்று எண்ணி உதவி உதவி என்று வாய்விட்டு கூவினேன். எப்படி கேட்கும்? என்னைப்போல் ஒரு சிலரும் உயிர் போகும் வேதனையில் அலறிக் கொண்டிருந்தனர். என் குரல் எப்படி போய் சேர்ந்தது? என்னை காப்பாற்ற வருவார்கள். நான் எங்கிருக்கிறேன் என்பதே பிடிபடவில்லை. பக்கத்தில் சத்தம் கேட்பதிலிருந்து விபத்து நடந்த அருகாமையில்தான் விழுந்து கிடக்க வேண்டும் என்று அனுமானம் செய்தேன். உடலில் செடிகளின் முட்கள் உரசுவது தெரிந்தது. செடி கொடிகளுக்கு இடையேதான் என் உடல் கிடக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். தண்ணீர் தாகம் வேறு வாட்டியது. யாராவது ஒரு வாய் தண்ணீர் ஊற்றுவார்களா என்று மனசு அலை மோதியது. டார்ச் வெளிச்சம் அங்கும் இங்கும் அலைவது என் கண்ணுக்கு புலனானது. நம்பிக்கை கீற்று வர மீண்டும் உதவி என்று வாய்விட்டு கூவினேன். இப்பொழுது சரசரவென சத்தம் கேட்டது. டார்ச் வெளிச்சம் என் அருகே வருவது தெரிந்தது. இங்கே ஒருத்தர் கிடக்கிறாரு. குரல் செவிகளில் விழ அப்பாடி என்ற மனநிலைக்கு வந்தேன். இருவரா மூவரா என்று தெரியவில்லை. என் உடல் மீது டார்ச் அடித்து பார்ப்பது தெரிந்தது. காலில் அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன், தூக்கிடலாமா? குனிந்து முதுகுக்கு கீழ் கை கொடுப்பது தெரிந்தது. உடல் மேலும் கீழும் ஆடுவதும் மூவருக்கும் உயரத்தில் ஏற்றத்தாழ்வு இருக்க வேண்டும். என் கீழ்புறம் இறக்கத்தில் இருப்பது போல் உணர்ந்தேன். அல்லது என்னை கீழ்புறம் தூக்குபவர் தாழ்வாக இருக்க வேண்டும். அதனால் கூட உடல் கீழ்வாக்கில் இருக்கலாம். இவர்கள் சிரமப்பட்டு நடப்பது தெரிந்தது. என் உடல் ஆட்டத்தினால் வேதனை அதிகமாக தெரிந்தது. வலி தாங்காமல் அலறினேன். வந்துட்டோம் வந்துட்டோம் என்று அவர்கள் கூறிக்கொண்டே நடந்தார்கள். ஐந்து நிமிடமானது. இப்பொழுது சமதளத்தில் நடப்பதை உணர முடிந்தது. வலி கொஞ்சம் குறைந்திருப்பதாக தெரிந்தது. வாகனங்கள் சத்தம், நிறைய ஆட்கள் பேசிக்கொள்வதும் கேட்டது. இங்க வாங்க என்று கூப்பிடுவது கேட்கிறது. அப்படியே என்னை படுக்க வைப்பதும் அதை வண்டிக்குள் திணிப்பதையும் உணர்ந்தேன். அதற்கப்புறம் என்ன நடந்தது என்பதே தெரியவில்லை. அப்படியே மயக்க நிலைக்கு போய்விட்டேன். விழித்தபோது நான் மருத்துவமனையில் இருக்கிறேன் என்பதை உணரவே அரை மணி நேரம் ஆனது. கால் இரண்டிலும் ஏதோ பெரிய பாரம் ஏற்றி வைத்தது போல உணர்ந்தேன். கண்களை கீழே குனிந்து பார்க்க முயற்சி செய்தேன். முதுகின் வலி சுரீரென உரைத்தது. பேசாமல் படுத்துக்கொண்டேன். யாரோ குனிந்து என் முகத்தை பார்ப்பதை உணர்ந்தேன். உங்க பேரு? குரலின் தோரணை போலீஸ் அதிகாரியாக இருக்க வேண்டும் என்று உகித்தேன். ராம் பிரசாத் மெல்ல முனகினேன். அவர் காதை என் வாயருகே கொண்டு வந்து உற்று கேட்பது புரிந்தது. என்ன சொன்னீர்கள்? மறுபடியும் அவர் கேள்வி என்னை அலுப்பேற்றியது. ராம் பிரசாத் என்று மீண்டும் முனகினேன். ராம் பிரசாத் என்று மீண்டும் வாயில் சொல்லிக்கொண்டே எழுந்து கொண்டார். சட்டென விழித்தபோது நெஞ்சில் ஸ்டெத்தஸ்கோப் வைத்து மருத்துவர் சோதித்துக் கொண்டிருந்தார்.
டாக்டர் என்று மெல்ல அழைத்தேன். அவர் அதை கண்டுகொள்ளாமல் தோளை தட்டி, you are all right man, இன்னும் ரெண்டு நாள் இருந்தால் போதும், உடம்பு நார்மலாயிடும், கால் ரெடியாகிறதுக்கு இன்னும் மூணு மாதம் ஆகும் சொன்னதை கேட்டவுடன் அதிர்ச்சியுடன் கீழே பார்க்க முயற்சி செய்தேன். நோனோ, உங்கள் முதுகுகிட்ட கொஞ்சம் அடிபட்டிருக்கு, அங்கே பேண்டேஜ் போட்டிருக்கோம், பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, ரெண்டு கால்லையும் ஃப்ராக்சர் ஆயிருக்கு, அது சீக்கிரமே கூடிடும், கவலை வேண்டாம் சொல்லிக்கொண்டே என் கட்டிலை விட்டு அடுத்த கட்டிலுக்கு சென்றார். மருத்துவமனையில் சேர்த்து இரண்டு மூன்று நாட்கள் ஆகிவிட்டன. இப்பொழுது கட்டிலில் உட்கார சொல்லிவிட்டார்கள். உட்கார்ந்த நிலையிலேயே அந்த இடத்தை கவனிப்பது என் வேலையாகிவிட்டது. யாரோ என் அருகே வரும் அரவம் கேட்டு மெல்ல திரும்பி பார்த்தேன். போலீஸ் அதிகாரி நின்று கொண்டிருந்தார். அநேகமாக அன்று வந்தவராகத்தான் இருக்க வேண்டும். அலுப்புடன் கண்ணை மூடிக்கொண்டேன். என் அலுப்பை உணர்ந்தவர் போல் அவர் காணப்படவில்லை. மிஸ்டர் ராம்பிரசாத், ராம்பிரசாத் தானே உங்கள் பேரு? இந்த கேள்விக்கு அவரே தன்னை பாராட்டிக் கொள்வது போல சிரித்து கொண்டவர், சொல்லுங்க ராம்பிரசாத், எப்படி நடந்துச்சு இந்த ஆக்சிடென்ட்? உங்களோட அடிப்பட்டவங்க ஒருத்தர் கூட பிழைக்கல. பெரிய அதிசயம், ரோட்டை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி விழுந்த உங்களுக்கு வெறும் கால் பிரக்சரோட தப்பிச்சிருக்கீங்க. ஆனால் உங்கள் கூட வந்த நாலு பேரும் அடிப்பட்ட இடத்துலேயே ரெண்டு மூணு மணி நேரத்திலேயே இறந்துட்டாங்க. கார் அந்த புளிய மரத்தில் போய் மோதியிருக்கு. எப்படி நடந்துச்சுன்னு ஞாபகம் வருதா? அலுப்புடன், சாரி இன்ஸ்பெக்டர், அந்த காருக்குள்ளே அஞ்சு பேர் வந்துக்கிட்டு இருந்தோம், அது ஞாபகம் இருக்குது. நான் வலதுபுறம் பின்னாடி சீட்டில் உட்காந்து வந்தது ஞாபகம் இருக்குது. வண்டியை ஓட்டிக்கிட்டு வந்தது காளியப்பன், என்னோட நண்பன் தான். ஏதோ பேசிக்கிட்டு வந்தவன் சடார்னு எங்களை திரும்பி பார்த்து ஏதோ சொல்லணும்னு திரும்பினான். அவ்வளவுதான் தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல. நான் கையிலே கடந்தது தான் கண் விழிக்கும் போது உணர முடிஞ்சது. ஆயாசமாக சொல்லி கண்ணை மூடினேன். அவங்களாம் உங்கள் நண்பர்களா? இன்ஸ்பெக்டரை ஒரு பார்வை பார்த்தேன். அவங்க எல்லோருமே என்னோட நண்பர்கள் தான். அதுவும் இல்லாமல் நாங்கள் வேலவன் ட்ரேடர் அப்படின்னு ஒரு ஏஜென்சி எடுத்து பத்து வருஷமாக நடத்திக்கிட்டு வரோம். சென்னையிலேருந்து திருப்பதி போயிட்டு வரும்போது இப்படி நடந்துடுச்சு சொல்லிக்கொண்டே தலை குனிந்து உட்கார்ந்து கொண்டேன். இன்ஸ்பெக்டர் வியப்புடன், திருப்பதி போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த காருக்குள்ளே ஆல்கஹால் பாட்டில் இருந்துச்சே, அதுவும் இல்லாமல் அவங்க ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணதா தெரியுதே, நீங்கள் கூட ரத்த டெஸ்ட்டில் பார்த்தப்போ ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க. குரலில் குற்றம் சாட்டுவது போல் இருந்தது. சாரி இன்ஸ்பெக்டர், நாங்கள் எல்லோருமே கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணியிருந்தோம் மெல்லிய குரலில் சொல்லிவிட்டு அதுக்கான பலனை இப்போ அனுபவிச்சிட்டோம் சொன்னவன் துக்கம் மிகுதியால் கண்ணீர் வடிக்கலானான். சிறிது நேரம் பேசாமல் இருந்த இன்ஸ்பெக்டர் ஓகே என்று சொல்லி கட்டிலை விட்டு நகர்ந்து விட்டார். மருத்துவர்களின் யோசனைப்படி நடைப்பயிற்சி செய்து கொண்டிருந்தேன். நன்றாக இப்பொழுது நடக்க முடிகிறது. இங்கு வந்து மூன்று மாதங்கள் ஓடிவிட்டன. இன்னும் ரெண்டு நாட்களில் டிஸ்சார்ஜ் செய்யலாம் என்று சொல்லிவிட்டார்கள். பழையதை மறக்க முயற்சி செய்து கொண்டுள்ளேன். மருத்துவ செலவுகள் அனைத்தையும் கட்டிவிட்டதாக என் கம்பெனி மேனேஜர் வந்து சொல்லிவிட்டு சென்றார். அதை கேட்டுக்கொண்டு மெல்ல கண்களை மூடிக்கொண்டேன்.
அலுவலகத்தில் உட்கார்ந்து எழுதி கொண்டிருந்தவனின் கவனத்தை கவர்ந்தது டெலிஃபோன் மணி சத்தம். எடுத்து காதில் வைத்தவனுக்கு பேங்க் மேனேஜர், சார் இப்போ பேங்குக்கு வர முடியுமா என்ற தயக்கத்துடன் கூப்பிட வருகிறேன் என்று சொன்னவன் டேபிள் மேல் இருந்த பெல்லை அமுக்கினேன். தலை காட்டிய உதவியாளரிடம், யாராவது கேட்டால் பேங்குக்கு போயிருக்கிறதா சொல்லு என்று சொல்லிவிட்டு வெளியேறி என் காரை நோக்கி நடந்தேன். பேங்க் மேனேஜர், சார் உங்கள் கம்பெனி கணக்கை முடிச்சுக்கிறதா கடிதம் கொடுத்துருக்கீங்களே என்று கேட்கவும் நான் வருத்தத்துடன், என்ன சார் பண்ண சொல்கிறீங்க, பார்ட்னர்ஸ் பூரா இறந்துட்டாங்க, இனி அந்த ஏஜென்சியை நடத்துறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை சொல்லிவிட்டு அவர் முகத்தை பார்த்தேன். சரி சார், மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு டெபாசிட் பண்ண ஐம்பது லட்சத்தை கொடுத்துட்றோம். குரலில் ஏமாற்றம் தெரிய சொன்னவரை அனுதாபத்துடன் பார்த்துவிட்டு வெளியே வந்தவன் திகைத்து நின்றேன். இன்ஸ்பெக்டர் புன்சிரிப்புடன் நின்று கொண்டிருந்தார். எங்கே சார் மேனேஜர் ரூமில் இருந்து வரீங்க? கேள்வியில் கிண்டல் கலந்திருப்பது போல் தென்பட்டது. சார், ஏஜென்சியை க்ளோஸ் பண்ணிடலாம்னு மேனேஜரை பார்க்க வந்தேன். குரலில் சுரத்தில்லாமல் சொன்னேன். ஏன் சார்? அவர் குரலில் வருத்தமா சந்தேகமா தெரியவில்லை. நண்பர்கள் போன பின்னால் அதை நடத்துறதுக்கு எனக்கு மனசு வரல சார் சொல்லிட்டு, சாரி தப்பாக நினச்சிக்காதீங்க, ஆஃபீஸில் அவசர வேலை, விடை பெற்றேன். ஒரு வழியாக பேங்கின் விதிமுறைகளுக்கு தகுந்த நபர் மூலம் சரி செய்து ஏஜென்சி சார்பாக போட்டிருந்த பணத்தை பெற்றுக்கொண்டு வெளியே வந்தபொழுது இன்ஸ்பெக்டர் நின்று கொண்டிருந்தார். ராம் பிரசாத் சார், உங்கள் மேலே எங்களுக்கு சந்தேகம் விழுந்திருக்கு. நான் எந்த பரபரப்பும் இல்லாமல், என்ன சந்தேகம் சார் உங்களுக்கு? நான் வக்கீல் வச்சு பேசலாமா? நோ நோ, எங்களுக்கு சின்ன சந்தேகம் மட்டும்தான் என்று சொன்னவர், வாங்க அங்கே போய் உட்காந்து பேசலாம் என்று சொல்லி அங்கிருந்த சோஃபாவுக்கு கூட்டிச் சென்றார். அன்னைக்கு நீங்கள் மட்டும்தான் பிழைச்சிருக்கீங்க, உங்கள் நண்பர்கள் எல்லாரும் நல்லா ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் மட்டும்தான் கொஞ்சமாக ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அவசர அவசரமாக உங்கள் ஏஜென்சியை க்ளோஸ் பண்ணி ஐம்பது லட்சம் வாங்கிட்டு போகிறீங்க, இதுக்கு என்ன அர்த்தம்? அன்னைக்கு நான் கொஞ்சமாக தான் ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணேன். அதுக்கு காரணம் எனக்கு ட்ராவல் பண்ணுறப்போ குடிக்கிறது ஒத்துக்காது. ரெண்டாவது இந்த பணத்தை பற்றி என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே நான்கு பெண்மணிகள் இவர்கள் இருக்கும் இடம் வர நான் எழுந்து, சார் இவங்க அன்னைக்கு விபத்தில் இறந்து போன என்னோட நண்பர்களோட மனைவிகள், இந்த பணத்தை இவங்களுக்கு உடனே பிரித்து கொடுக்கணும்னு தான் இவங்களை பேங்குக்கு வர சொன்னேன் என்றவன், இப்போ இன்ஸ்பெக்டர் கையாலேயே எல்லாத்துக்கும் செக்கு கொடுத்துடலாம் என்று சொல்லி இன்ஸ்பெக்டர் கையால் ஒவ்வொருவருக்கும் செக்கு கொடுக்க வைத்தேன். அவர்கள் நன்றி கூறி விடைபெற்று சென்றனர். சிறிது நேரத்தில் இன்ஸ்பெக்டரும் விடைபெற்று சென்றார். அப்பாடி என்று பெருமூச்சு விட்டவன், இந்த ஏஜென்சி ஆரம்பித்து இதுவரை கணக்கில் காட்டாமல் பதுக்கி வைத்திருந்த ஒரு கோடி ரூபாய் இனி எனக்கே சொந்தம் என்று மன நிம்மதியுடன் அந்த சோபாவிலேயே சாய்ந்தேன். இதற்காக இத்தனை ஏற்பாடுகள் செய்தது மட்டுமில்லாமல் அன்று அவர்கள் அனைவருக்கும் போதையேற்றி காருக்கு ஸ்டேரிங்கை லாக்கெல்லாம் செய்து வைத்து சந்தேகம் வராமல் இருக்க நானும் கதவை திறந்து குதித்து தப்பிப்பதற்குள் அடிபட்டு மூன்று மாதம் மருத்துவமனையில் விழுந்து அப்படியே கண்ணை மூடி அந்த சோஃபாவிலேயே சாய்ந்து உட்கார்ந்தேன். ஆனால் அன்று இரவு எட்டு மணிக்கு அரசு ஐநூறு ஆயிரம் நோட்டு செல்லாது என்று அறிவித்து விட்டது.